ஏய் வா உட்காரு உட்காருக்கா.
அங்க எங்க வீட்டு பரமேச தாத்தா வீட்டுல எங்கிட்ட இருப்போம். சந்தோஷ் அவனும் தாண்டா அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
காத்து காத்து காடு.
வா.
போடு.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாச்சரியே குணமயே நாராயணி நமோஸ்துதே. குண்டாட்சியம்மாள் நமோஸ்துதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காஞ்சி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு குளமுடன் ஏற்றி வைத்தோம். ஏற்றினோம் திருவிளக்கு எந்த குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம் யாம். மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா, பட்டு நிறைய பால் பசுவை தாருமம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த விநாயகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தோம், மாதாவே உந்தன் மலரடியில் நாம் பணிந்தோம். ஓம் குழந்தை வருந்தன் குண்டாட்சி அம்மாவே உன் தாழ் பணிந்தோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா தாயே, இந்த இனிய வேளையிலே இன்றைய மார்கழி மாத பௌர்ணமி பூஜை மதுரை ஜெயந்தபுரத்தைச் சேர்ந்த திரு சரவணன் சுமதி அவர்கள் குடும்ப சார்பாக இன்றைய மார்கழி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய மார்கழி சிறப்பு என்னவென்றால், இன்று திருவாதிரையும் கூட. திருவாதிரை என்பது நடராஜருக்கு உகந்த நாள். இன்று ஒரு நாளில்தான் நடராஜருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி சுவாமி புறப்பாடு நடைபெறும். அந்த அதிசயமான நாள் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. எனவே அம்மா இந்த நாளிலே நல்ல பூரிப்பாக இருக்கின்ற தாயே, உன் காலடியிலே உன் பல குறைகளை சமர்ப்பிக்கின்றோம். நல்லபடியாக திருத்தரல வேண்டும்.
சரவணன் சுமதி குடும்பத்தார் சார்பாக இன்றைய பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அன்னார் அவர்கள் மகன் வெளிநாட்டிருக்கின்ற மகன், வக்கீலுக்கு படிக்கின்ற மகள் அனைவரும் சேமமாக நல்லபடியாக வேலை செய்து நல்லபடியாக படித்து சிறப்புடன் வாழ அம்மா அருள் புரிய வேண்டும். அதே போல் சிறப்பாக குழந்தை பாக்கியம் பெற்றெடுத்த நம்ம லட்சுமி ஆனந்த குடும்பத்தாரும், அதே போல் அங்கே குமரவேல் அவர்களுக்கு மாலை எடுத்து கொடுக்க அம்மா சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் கொடைக்குள்ள அவர்களுக்கு மாலை எடுத்து ரெண்டு பேரும் வந்து அம்மாவை தரிசிக்க நீ தான் அருள் புரியணும். இன்னும் பல பேர் குழந்தை வரம் கேட்டிருக்காங்க. அதே போல் இந்த ஊர் மக்களை நல்லபடியாக சேமமாக வச்சுருந்து அவங்களுடைய வாழ்விலும் தாழ்விலும் பங்கேற்று அவர்களை எந்தவித குறையும் இல்லாமல் ஊர் ஒற்றுமையுடன் எல்லா மக்களும் சிறப்புடன் வாழ இந்த நல்ல வேலையிலே வேண்டி பிரார்த்திக் கொள்கின்றாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வெளியே மண்டடிங்க.
திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. என்ன இருக்கு கற்பூரத்துக்கு?
உங்களுக்கு
இங்க எடுக்க வரல, நீ வச்சுக்கோ.
கொடு, அப்படியே கொடுறா, உட்காந்து கொடு, அப்படி கொடுறா, அப்படி கொடு, உட்காந்தே கொடு.
உட்காந்து எல்லாத்துக்கும் பண்றா. ஏ பார்த்து.
பார்த்து.